மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ 28 இன்ச்சு பாடி சைஸ் ஜாக்கெட்டு எப்படி அளவு ஜாக்கெட்டு வச்சு வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த மாதிரி துணியை நாலாக மடித்து போட்டுப்போம். இப்போ வந்து கைப்பகுதியை வந்து நம்ம முன்னாடி வெட்டிப்போம். முதல்ல தையலுக்கு 1 இன்ச் அளவு இப்படி கோடு போட்டுக்குவோம். இந்த முனையில் இங்கே தையலுக்கு இங்கே கோடு போட்டு இங்கே 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு அப்படியே மார்க் பண்ணிட வேண்டியது தான். மார்க் பண்ணியாச்சு கையை. அடுத்தது முதுகு பகுதி. இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச் அளவு கோடு போட்டுக்கலாம். நம்ம பெரிய அளவாக இருந்தால் 2 இன்ச்சு விட்டுக்கலாம். இது சின்ன அளவாக இருக்கிறதுனால ரொம்ப பெருசாக நம்ம மடித்து தைச்சோம்னா நல்லா இருக்காது. அதுக்காக நான் 1.5 இன்ச்சு விட்டுக்கிறேன். இப்போ செஸ்ட் அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஜாக்கெட்டை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து கோர் போட்டு தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு கோடு போட்டுக்கலாம். அடுத்தது முதுகுலேருந்து கழுத்து பகுதி இந்த அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஆண்டை கழுத்து பகுதியை மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு. இது பைப்பிங்கன்றதுனால அப்படியே பக்கத்திலே வரைஞ்சிக்கிறேன்.
இப்போ இந்த மார்க் பண்ண கோடெல்லாம் அப்படியே ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் அளவு இப்படி போட்டு கிராஸ் பண்ணிடலாம். இவங்க வந்து ஜாக்கெட்டு கொஞ்சம் நீளமாக வைக்க சொன்னாங்க. அதனால் மேலே வந்து வரைஞ்சி இப்படி வரைஞ்சிக்கிறேன். எப்போதும் நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும். கீழ்ப்பக்கத்தில் அளவு விடக்கூடாது, மேல் பக்கத்தில் இது பண்ணிக்கணும். இங்கே டாட்ஸுக்கு, அதுக்கப்புறம் இந்த தையலுக்கு, இது எல்லாத்துக்கும் இப்படி மார்க் பண்ணி அப்படியே கிராஸ் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ கட் பண்ணிக்கலாம். கையை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் பீஸை வச்சு ஃப்ரண்ட்டு பீஸு வரையலாம். ஃப்ரண்ட்டு பீஸ் வரையக்குள்ளே இந்த மாதிரி கொஞ்சம் தையலுக்கு அங்கே விட்டுட்டு இப்படி வரையணும். அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட்டு டாட்டிங் மார்க் பண்ணின்னு அதுக்கு கீழே நம்ம மார்க் பண்ணிப்போம். சைடில் இந்த பட்டி சைடு கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி கழுத்து பகுதி, ஃப்ரண்ட்டு கழுத்து இப்படியே வரைய வேண்டியது தான். இங்கே தையலுக்கு இடம் விட்டுட்டு வரைஞ்சிட்டு இங்கே டாட்ஸுக்கு நேராக ஒரு கோடு, இங்கே வந்து 1 2 3 கோடு போட்டுக்கலாம். கீழே டாட்ஸ் பிடிக்கிறதுக்கு அதுக்கு சேர்த்து, கீழே தையலுக்கு நடுவில் டாட்ஸுக்கு சேர்த்து இந்த மாதிரி 3 கோடு போட்டுக்கணும். அடுத்தது டாட்ஸு சாதாரணமாக நம்ம குண்டான அளவுங்களுக்கெல்லாம் 2.5 இன்ச்சு வைப்போம். இதுக்கு வந்து கொஞ்சம் 2 இன்ச்சு வைக்கிறேன். அப்புறம் இந்த டாட்ஸ் ஃப்ரண்ட் டாட்ஸ்ட்டு. அடுத்தது ஆம்கோல் பகுதியில் இருக்கிற டாட்ஸு இங்கேருந்து கணக்கு பண்ணி கோடு போட்டுக்கிட்டு அதுலேருந்து அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். எந்த அளவு நீட் இருக்குன்னு பார்த்து தையலுக்கு மேலே இடம் விட்டு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா கோடையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடில் டாஸ்ட்டு, கீழே டாட்டு. இப்போ கணக்கு பண்ணோன்னா முக்கோணம் மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு டாட்ஸ் நம்ம கரெக்டாக அளவு எடுத்துக்கிறோம்னு தெரியும். இப்போ இதை கட் பண்ணிடலாம். இப்போ எல்லா பகுதியும் கட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் அளவு, கை பீஸு, இது வந்து பேக் பீஸு. இப்போ நம்ம அந்த ஜாக்கெட் துணியை வந்து எடுத்துக்கலாம். ராங் சைடு மடித்து போட்டுட்டு இந்த கீழே பார்டர் இருக்குது, இதை வந்து நம்ம கைப்பகுதியை வச்சு ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம். இந்த பார்டர் இருக்கிற பகுதியோடு கொஞ்சம் இதுவாக பார்த்து நம்ம கீழே இறக்கி வச்சு நம்ம அதை வெட்டணும். அப்போ தான் உங்களுக்கு மடித்து தைக்கிற வச்சோம்னா, திருப்பி தைச்சோம்னா உங்களுக்கு அந்த இது இருக்கும். இப்போ கையை வெட்டியாச்சு. பேக் பீஸு, இப்போ பட்டியை நம்ம வெட்டிக்கலாம்.
இந்த மாதிரி ஜாக்கெட்டை வச்சு அளவு எந்த அளவுக்கு பட்டி இருக்குதுன்னு பார்த்துட்டு மேலேயும் கீழே தையல் கொடுத்துட்டு கீழே ஒரு ஒரு அப்படியே மார்க் பண்ணிட்ட வேண்டியது தான். கீழே தையலுக்கு ஒரு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்காக உள்ளே பட்டியை கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ இதை அப்படியே மடிச்சிட்டு லைனிங் பீஸை நம்ம வெட்டிக்க வேண்டியது தான். எப்போதும் வந்து பட்டி பீஸ் உள்ளே வைக்கக்குள்ளே ரெண்டு ரெண்டு பீஸ் தான் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஜாக்கெட் வந்து ஸ்டிப்பாக இருக்கும். அதனால தான் மொத்தம் 4 பீஸ் வெட்டுறேன். இந்த சைடு ரெண்டு பீஸு, அந்த சைடு 2 பீஸு, ஒரிஜினல் பீஸு. மொத்தம் வந்து ஒரு பக்கத்துக்கு 3 பீஸ் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததுக்கு.